Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள்.
சென்னை அயனாவரத்தில் உள்ள ஆம்ஸ்ட்ராங் இல்லத்திற்கு சென்ற பாமக அன்புமணி ராமதாஸ் அவரது குடும்பத்தினருக்கு இரங்கலும் ஆறுதலும் தெரிவித்தார். பின்னர் அவர் செய்தியாளர்களிடையே பேசினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு குறித்து சிபிஐ விசாரணை அமைக்க வேண்டும் என்றார். அதனை பாமக வரவேற்பதாக கூறினார். ஆனால் கள்ளக்குறிச்சி விவகாரத்திலும் சுமார் 65 பேர் கொண்டவர்கள் விஷசாராயம் குறித்து உயிரிழந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் என தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பாமக சார்பில் கோரிக்கை விடுத்ததாக கூறினார்.
சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் இந்த மக்களுக்கு முன்னேற்றம் இல்லை. இவர்களுக்கு சமூக நீதி பெற வேண்டும் என்றால் ஆட்சி அதிகாரம் வர வேண்டும். அதற்காகத்தான் இப்படிப்பட்ட அடக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் எல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று 20 ஆண்டுகளாக சொல்லி வருகின்றார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். சமீபத்தில் கூட நானும் அவரும் ஒரு 6 மாதத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் கலந்த நேரத்தில் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசியிருக்கின்றார். அதில் மட்டுமல்ல, பல தருணங்களில் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். அவருடைய மறைவு, மீண்டும் சொல்கின்றேன், தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன்.
ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்ட சிசிடிவி காட்சிகளை பார்க்கும்போது திட்டமிட்டு செய்யப்பட்ட கொலையாக தெரிகிறது. இந்த ஆட்சியில் அரசியல் தலைவர்கள், பெண்கள், பொதுமக்கள் என யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஆம்ஸ்ட்ராங்குக்கு முன் விரோதிகள் இல்லை என குடும்பத்தினர் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் வழக்கு நடுநிலையோடு நடைபெற வேண்டும் என்றால் விசாரணையை சிபிஐயிடம் ஒப்படைக்க வேண்டும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. மறைந்த பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் இல்லத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நேரில் வந்த அவரது உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் குடும்பத்தாரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடையே பேசினார். ஆம்ஸ்ட்ராங் மறைவு மனவேதனையை ஏற்படுத்துகிறது. படுகொலை செய்துவிட்டு இருசக்கர வாகனத்தில் சென்றதை பார்த்தால் திட்டமிட்டு கொலை செய்ததாக தெரிகிறது. யாராக இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்று தர வேண்டும். அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டுள்ளது. அரசியல் தலைவர்கள், பெண்கள், பொதுமக்கள் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்று அவர் தெரிவித்தார்.
இந்த கொலை திட்டமிட்டு நடைபெற்றுவதாகத்தான் தெரிய வருகிறது.
சமூகத்தில் எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் இந்த படுபாதக செயலை செய்தவர்களை சட்டத்தை முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் இந்த அரசு. குறிப்பாக அண்மை காலமாக அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பில்லை. தமிழகத்திலே திருநெல்வேலி காங்கிரஸ் மாவட்ட தலைவர் படுகொலை, சேலத்திலே கழக பகுதி செயலாளர் படுகொலை, அதற்கு பிறகு BSP மாநில கட்சியினுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை. இப்படி தொடர்ந்து ஒரு மாத காலத்தில் இந்த படுகொலையில் அரங்கேறியிருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்றைக்கு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் பாதுகாப்பில்லை, பொதுமக்களுக்கும் பாதுகாப்பில்லை, பெண்களுக்கும் பாதுகாப்பில்லை. ஆகவே இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும். இன்றைய தினம் பொதுமக்களும் மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய குடும்பத்தினரும் BSP கட்சியினுடைய நிர்வாகிகள் தொண்டர்களும் இந்த படுகொலையில் பல பேர் ஈடுபட்டிருப்பதாக சந்தேகிக்கின்றார்கள். இப்பொழுது கைது செய்யப்பட்டு குற்றவாளியாக காண்பிக்கின்றவர்கள் உண்மை குற்றவாளி இல்லை என்று அவர்கள் எண்ணுகின்றார்கள். ஆகவே இந்த அரசு உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து அவருடைய சந்தேகங்களை போக்குவது இந்த அரசுடைய கடமை.